வணக்கம் மக்களே, Royal Xpose PVT Limited ஊடாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ப்ராப்பர்ட்டி மெயின்டெனன்ஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட் கேட்டகரியில் எங்கள்கிட்ட ஒரு லேண்ட் ஒன்று ஹவுஸோடு விற்க வந்திருக்கு. நாங்கள் அதை பற்றி தான் இன்றைய பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ரோட் வந்து இருபாலை சந்தி, இருபாலை சந்தியிலேருந்து கோண்டாவில் பக்கம் ஒரு 50 மீட்டர் தூரத்தில் ரோட்டோட, மெயின் ரோட்டோட இந்த காணி இருக்குது. காணிக்குள்ளே பெரிய காணி, காணிக்குள்ளே வீடு இருக்குது, கிணறு இருக்குது. இதில் வந்து வீட்டுக்கு உள்ளுக்கு நாங்கள் காட்டையில், அதாவது வாடகைக்கு ஆட்கள் இருக்கிறதால நாங்கள் அதை காட்டையில். மற்றபடி வீடெல்லாம் நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஒரு 30 வருஷத்துக்கு உட்பட்ட வீடு தான். நீங்கள் வழி பின்பக்கத்தாலெல்லாம் நாங்கள் காட்டியிருக்கேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்கும். மற்றபடி காணிக்குள்ளே நல்ல மரந்தடிகள் இதெல்லாம் இருக்குது. வாழையல், பனை, தென்னை, அப்புறமா மா இருக்குது. மற்றது நல்ல ஒரு வெட்டு கிணறு ஒன்று இருக்குது, நல்ல தண்ணி கிணறு. முக்கியமாக இது பருத்துறை ரோட்டில் இருந்து சரியாக ஒரு 50 மீட்டர் இருபாலை சந்தின்றது உங்களுக்கு விளங்கும். பருத்துறை ரோட், கோண்டாவில் ரோட் வந்து பருத்துறை ரோட்டில் ஏறுற சந்தி தான் இருபாலை சந்தி. இருபாலை சந்தியிலேருந்து சரியாக ஒரு மூன்றாவது காணியாக வருது நினைக்கிறது. சரியாக 50 மீட்டர் அளவின்படி 50 மீட்டரில் இருக்குது இந்த காணி. அதோட இந்த காணியில் மொத்த பரப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7.5 பரப்பு இருக்குது. ரெண்டு துண்டாக வருதுன்னு நினைக்கிறேன். அதாவது 3.5 பரப்பு, 4 பரப்புமா. ரோட்டுக்கு பார்வை கூடின காணி. சரியா ஒரு 150 அடி கிட்ட ரோட்டு பார்வைக்கு நீளமான காணி, ரெண்டாக பிரிக்கக்கூடிய காணி. நல்ல ஒரு அமைப்பான காணி. வீட்டோட நீங்கள் இன்னும் அரைவாசி எடுத்துக்கிட்டு அரைவாசிக்குள்ள கொமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக கடை தொகுதிகள் கட்டுறதுக்கு ஏற்ற ஒரு நல்ல காணி. பாருங்கள், வீடியோவில் உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். இந்த காணி 7.5 பரப்புன்றதால ரோட்டுக்கு தான் பார்வை கூடவா இருக்குது. அப்படியே 150 அடிக்கு மேலே இருக்குது ரோட்டுக்கரை. அதோட இந்த வீட்டில் பெரிய 2 ஹோல் இருக்குது, 2 பெரிய ரூம் இருக்குது, ஒரு சின்ன ரூமும் இருக்குது, ஒரு பாத்ரூம், 2 டாய்லெட் இருக்குது. நீங்கள் இதான் கூட இருக்குது. இந்த வீட்டு ஒரு சைட்டாக தான் இருக்குது. நீங்கள் ரெண்டாக பிரிக்கக்கூடிய காணி. ஒரு சைட் வீட்டோட மற்ற சைட் வந்து கொமர்ஷியலாக நீங்கள் கடை தொகுதிகள் கட்டி வாடகைக்கு விடக்கூடிய மாதிரி பில்டிங்குகள் கட்டக்கூடிய காணி. அதே மாதிரி முதல் வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இந்த காணி வாங்குகிற பையஸுக்கு எந்த ஒரு தரவு பணமும் அறவிடப்பட மாட்டாதுன்றதையும் சொல்லிக்கொள்கிறோம். பாருங்கள், பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.